Hello guys, welcome back. இன்றைக்கி நாங்கள் நல்லா தூங்கிட்டோம். நேற்று பன்னெண்டரைக்கு தான் ரூம் உள்ளே போனோம். அதனால் என்ன ஆச்சுன்னா, இன்றைக்கி காலைல திடீர்னு ஒரு வெளிச்சம் பார்த்துருக்கா, சவுண்ட்லாம் கேட்டிருக்கு.
ஆமா.
எழுந்து பார்த்தா ஒம்போதே முக்கா. ஒம்போதே முக்காலேருந்து டக்குன்னு ஆஃப் அன் ஹவர் ரெடி ஆகிட்டு நடந்து பஸ்ஸு தேடி அலைஞ்சு வரத்துக்குள்ளே கிட்டத்தட்ட லெவன் லெவன் ஃபார்ட்டி ஃபைவ் ஆகிடுச்சு.
டுவெல்
இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி டே வந்துட்டு கொஞ்சம் பிளான்ஸ் எல்லாம் சேஞ்ச் ஆகிடுச்சு. ஏன் அப்படின்னா ஆல்ரெடி வந்துட்டு மிஸ்மேட்ச் ஆகிடுச்சு. டெசர்ட் சஃபாரின்றது நாளைக்கு தான் போகிறோம், இன்றைக்கி போக வேண்டியது. அதனால் கொஞ்சம் மாற்றி வச்சிட்டோம். ஸோ இன்றைக்கி ஃபர்ஸ்ட்டு எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா, துபாய் ஃப்ரேமுக்கு போக போகிறோம். அது நாங்கள் யூனியன் பஸ் ஸ்டாப்லேருந்து மெட்ரோ பிடிச்சி அதுக்கப்புறம்,
யூனியன் பஸ் ஸ்டாப்லேருந்து இறங்கி எப்படி யூனியன் மெட்ரோ பிடிப்ப?
ஆமாம் யூனியன் பஸ் ஸ்டாப்பில் இறங்கினதுக்கப்புறம் தான் யூனியன் மெட்ரோ பிடிப்பேன்.
ஓ okay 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 confuse ஆகிட்டேன் நான் கன்ஃபியூஸ் ஆகிட்டேன்.
ஸோ யூனியன் மெட்ரோலேருந்து மேக்ஸ் ஸ்டாப்பில் இறங்கணும். இங்கே எஃப் ஜீரோ நைன் ஒரு பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கு.
பஸ்ஸு
அதுதான் டேரெக்டாக வந்து துபாய் ஃப்ரேமுக்கு போவோம்.
துபாய் ஃப்ரேம் போகுது.
அங்கேருந்து நம்ம துபாய் ஃப்ரேமில் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுத்து வெளியே தான் பார்க்க போகிறோம், உள்ளெல்லாம் போக போகிறதில்ல. ஏன்னா அதில் பெருசாக இன்ட்ரெஸ்ட்லாம் இல்லை. அந்த ஃப்ரேம் வெளியே ஃபோட்டோ எடுக்கணும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அங்கேருந்து நம்ம துபாய் மால் போக போகிறோம். ஈவினிங் தான் ரொம்ப முக்கியமான விஷயம் பண்ண போகிறோம். ஏன்னா புர்ஜ் கலிஃபா மேலே போக போகிறோம். போய் போய் ஃபுல்லாக ஃபன் பண்ண போகிறோம், என்ஜாய் பண்ண போகிறோம் இல்லை. ஸோ செம்ம வெயில் இங்கே முடியல. நாங்கள் வேறு இன்றைக்கி நிறைய லக்கேஜ் எடுத்துனேன்னா, ஏன்னா இன்றைக்கி தான் நம்ம ட்ரைபாடே யூஸ் பண்ண முடியும். நேற்றுலாம் எங்கேயுமே அலோவ் பண்ணல. இன்றைக்கி வந்துட்டு எல்லா இடத்துலையும் அலோவ் பண்ணுவோம். ஏன்னா வெளியே இருந்தானே ஃபோட்டோஸ் எடுக்க போகிறோம். அதனால். அப்புறம் அதை பாருங்கள், மும்முடியோட அவுட்ஃபிட்டு நல்லா இருக்கேன். இவன் மட்டும்தான் புது புது அவுட்ஃபிட்டாக வாங்கி போட்டுட்டு இருக்காங்க. ஸோ பிளான்லாம் சேஞ்ச் ஆனதுனால கொஞ்சம் இன்றைக்கி கொஞ்சம் ரிலாக்ஸாக போகிற மாதிரி இருக்குது. ஏன்னா கார்டன்ஸ் பை the வே, ஐயோ கார்டன்ஸ் பை the வேன்ற பேர் மிராக்கல் கார்டன்.
இது அது வந்து சிங்கப்பூர்,
மிராக்கல் கார்டன் வந்து சண்டே போக போகிறோம். இன்றைக்கி வந்துட்டு இந்த மூணு விஷயம் பண்ண போகிறோம்.
அது எஃப் நைன் பஸ் தானே? ஆமாம்
ஆமாடா, இப்போ நாங்கள் அந்த துபாய் ஃப்ரேம் முன்னாடி தான் நின்றுட்டு இருக்கோம்.
ஆமாம்
வெளியே வந்து இந்த ட்ரெயினில் பார்க்கும்போது ரொம்ப சின்னதாக தெரிஞ்சதுல, கிட்ட பார்க்கும்போது அப்பா எவ்வளோ பெரிய ஸ்கொயரு, எவ்வளோ பெருசு தெரியுமா?
ஆமாம் ஆமாம் பயங்கரமா இருக்கு.
ஆனால் இது உள்ள டிக்கெட் எடுத்துலாம் போகல, எங்களுக்கு அது பெருசாக தோணலை. லிஃப்ட்லாம் மேலே வரைக்கும் போவோம். அது ஏன் நாங்கள் போகல அப்படின்னா, நாங்கள் தான் ஸ்கை டைவிங் பண்ணிட்டோம்ல.
ஆ
ஸ்கை டைவிங் பண்ணும்போது மொத்த துபாயுமே தெரிஞ்சுது. அண்ட் இதுக்கு நான் லிஃப்ட்டு கொடுத்து அவ்வளோ தூரம் போகணுன்னு அவசியம் இல்லை. ஏன்னா என்ன இருந்தாலும் ஆ பூர்ஜ் கலிஃபா போகிறோம்ல, அது இன்னும் ஹைட் இல்லை, அதனால் போகல.
அது மட்டும் இல்லாமல் ஆ புர்ஜ் கலிஃபாலேயும் அதே வியூ தான் கிடைக்க போகுது. ஆமாம்
இங்கேருந்து ஃபோட்டோஸ் மட்டும் எடுத்துக்கலாம்.
எஸ்
ஆனால் செம பிரம்மாண்டமாக இருக்குது அது.
ஆமாம். துபாய் ஃப்ரேம் வெளியிலேருந்து எடுக்கிறதுக்கு தான் இன்னும் பெஸ்ட்டு, உள்ளேருந்து போய் பார்க்கறத விட புர்ஜ் கலிஃபா.
எப்படி ஆ உள்ளே ஒன்றுமே தெரியாது. ஆனால் இங்கே பாருங்களேன் எவ்வளோ பெருசாக இருக்குது. கரெக்டாக அந்த சன்னு அந்த ரிஃப்ளெக்ஷனில் செம்மையாக தெரியுது எல்லாமே.
ஆமாம், ஆக்சுவலாக அங்கேருந்து எடுத்தால் இன்னும் ஃபுல் வியூ உனக்கு க கரெக்டாக இருக்கும். இங்கே இருக்கட்டும் பேக்.
அதனால தான் இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, நாங்கள் இங்கேருந்து ஜஸ்ட்டு அப்படியே பார்க் இருக்குது, அது ஃப்ரீ தான், டிக்கெட் தேவையில்ல. பார்க்குள்ளே போயிட்டு ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எடுக்க போகிறோம். கொஞ்சம் இப்போ நாங்கள் ரோட்டில் தான் இருக்கிறோம். சரி இங்கேருந்து ஒரு வியூ எடுக்கலாமே அப்படின்றதுக்காக.
ஆமாம்
ஸோ வாங்க பார்ப்போம். இது ஒரு ஏலியன் ஊர் மாதிரி இருக்குதுண்ணா, எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வச்சுன்னுக்குறோம்.
துபாய் ஃப்ரேமே கவர் ஆகலையே, இப்படி இருந்து எடுக்கணும்.
துபாய் ஃப்ரேம் இல்லை, நம்ம ஃப்ரேமில் எதுவுமே கவர் ஆகலை. உள்ள போயிடலாமா அந்த பார்க்கில் பேசாமல்?
ஆ ஆ
இங்கே பாருங்களேன், நாங்கள் பேக் எங்கேயோ அந்த சைடு வச்சுட்டு இங்கே வந்துட்டோம். இங்கே யாருமே கேர் கூட பண்ண மாட்டுறாங்க. அவங்கவுங்க பொருள் மட்டும் தான் பார்த்துப்பாங்க, மற்ற பொருள் சும்மா ஏற எடுத்து கூட பார்க்க மாட்டாங்க. ஸோ அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். அவ்வளோ சேஃபாக இருக்குது இங்கே துபாய். இங்கே நம்ம ரோடெலாம் க்ராஸ் பண்ணுறோம்ல, அப்போ க்ராஸ் பண்ணும்போது நேற்று எங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்திருக்கும். ஆனால் பை காட்ஸ் கிரேஸ் நாங்கள் அது டக்குன்னு நான் ரியலைஸ் பண்ணிட்டேன்.
ஆமாம்
அதுக்கப்புறம் இவளை இழுத்துட்டேன். ஏன்னா இந்த சைடு இங்கே அங்கே ரைட் சைடில் தானே நம்ம போவோம். இங்கே எல்லோரும் வந்துட்டு லெஃப்ட் சைடு ஓட்டுவாங்க காரு. அதனால் ரோடே ஆப்போசிட்டில் இருக்கும். நம்ம இது போகிற வழி தானே ஃப்ரீயாக நினச்சிட்டு க்ராஸ் பண்ண போனோமா, ஆனால் வர வழி ஒரு கார் டமால்னு வந்து எங்களை இடிச்சிருக்கோம். நேற்று கிளம்பி போகும்போது ஒரு லெவன் ஓ கிளாக் அந்த டைமில்.
ஆமாம், ராத்திரி
இப்போ கூட இப்போ பேக் எடுத்துகிட்டு வரும்போது நான் அந்த சைடு போகலான்னு சரி க்ராஸ் பண்ண போகிறேன். அப்போ தான் யோசிச்சு, ஐயோ லைனாக கார் வருது, இது வர சைடு இல்லையே போகிற சைடு ஆச்சே அப்படின்னு. அது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் இங்கே ரோட் கிராசிங்லாம் பண்ணும்போது.
ரோடு, ஆமாம், நம்ம இந்தியாவோட நினைப்புலேயே ரோடு கிராஸ் பண்ணோன்னா டன்.
வேலைக்கு ஆகாது, நமக்கு ஸ்ட்ரைக்கே ஆகாது. நம்ம ஊரில் பண்ணி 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 இங்கே நார்மலாக போவோம். ஆனால் நம்ம பின்னாடி தான் காரே வரும், நம்ம முன்னாடி பார்த்துட்டு இருப்போம். ஸோ அதான் நம்ம பார்க்குள்ளே போகலான்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம். பார்ப்போம் எப்படி என்ட்ரன்ஸ்னே தெரியலடா.
இதுவும் தெரியல,
அந்த சைடா நல்லா இருக்கானா? ரொம்ப வெயில் இன்னைக்கு, ஏன்னு தெரில.
அப்படி நிழல்ல நடக்கலாம்.
இங்கே பாரு, நல்லா இருக்குடா இந்த ட்ரெஸ்ஸு. ஆனால் இதே மாடலில் தான் எடுத்துகிட்டு இருக்கா கைசிவ.
ஏய், லூலு ஹைப்பர் மார்க்கெட் இருக்கு, இங்கே சாப்பிட்றலாமா?
இங்கே இங்கேயா?
ஆ, எல்லாம் அங்கே இருக்கு. ஜம்ஜம் ரெஸ்டாரண்ட், நிறைய ரெஸ்டாரண்ட் இருக்கு opposite.
இங்கே Lulu Hyper mall, Lulu mall இங்கே இருக்குது தானே துபாயில்?
ஆமாம்மா, இங்கே துபாயில தான் பெருசு.
சரி, இப்போ துபாய் மாலுன்றது லூலு மால் இல்லையா?
துபாய் மால் வேறு, லுலு மால் வேறு.
ஓகே.
பப்ளிக் பார்க்குன்னு போட்டிருக்காங்களே.
ஸோ இது வழியாக தான் நம்ம போக போகிறோம். கேட் த்ரீ, இதுதான் பப்ளிக் பார்க் போல். பார்க்குள்ளே வந்துட்டோம். ஃபார் ஈச் வந்துட்டு ஃபைவ் திரம்ஸ். பார்க்குள்ளே சுற்றணும். நான் ஃப்ரீலாம் இல்லை, நான் ஃப்ரீ தான் நினச்சேன். Five dirhams. So அதனால் ரெண்டு பேரும் பே பண்ணிட்டு பார்க்குள்ளே வந்துட்டோம். ரொம்ப ஃப்ரீயாக அமைதியாக இருக்குது Park.
You can take.
வெறிச்சோடி கிடக்கு. இங்கே பாருங்களேன், யாருமே இல்லை பார்க்கில். ஏன்னா இந்த வெயிலில் யாரும் வரமாட்டாங்க, நம்ம தான் பெருசாக வந்துட்டு இருக்கோம்.
Thank you.
போய் வீடியோஸ் ஃபோட்டோஸ்லாம் எடுக்க போகிறோம். நாங்கள் உள்ளே வந்தோடனே திருப்பி ஆரஞ்சு ஜூஸ் குடிக்கிறோம். ஏன்னா நாங்கள் மெட்ரோ இறங்கினோடனே ஆரஞ்சு ஜூஸ் குடித்தோம். பத்து திரம்ஸ் வேறு வழியெல்லாம் குடிச்சோம். இதே ஆரஞ்சு ஜூஸ் மிஷின் தான் ஹாங்காங்கில் டூ டாலர்ஸ், சாரி சிங்கப்பூரில் two dollars one twenty rupees, இங்கே வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ்.
ஹாங்காங்கில், சிங்கப்பூரில்.
ஸோ ஒன்று குடிச்சிட்டோம், பத்தலை. ஏன்னா இது இன்னொரு ஜூஸ் குடிச்சிட்டோம்னா இந்த வெயிலில் கொஞ்சம் தாக்கு பிடிக்கும். அதுக்கப்புறமா நம்ம போய் எங்கேயாவது பிரியாணி சாப்பிட்லான்றதுக்காக தான், வேறு இதில். என்ட்ரன்ஸ்லேயே வந்துட்டு நம்ம தமிழ் மலையாளி பீப்புள்ஸ் இருக்காங்க. அவங்ககிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு அவங்ககிட்ட கேட்போம் எங்கே பிரியாணி நல்லா இருக்கணும், போய் பிரியாணி சாப்பிட்லாம். வந்ததுலேருந்து ஒரு பிரியாணி சாட்டிஸ்ஃபை ஆகலை. ஏன் சிங்கப்பூரில் கிடச்சிது, ஹாங்காங்கில் கூட கிடச்சிது, மக்காவில் மட்டும் தான் கிடைக்கல. இந்த ஊரில் தான் பிரியாணி ஃபேமஸ். ஆனால் ப்ராப்பரான ஒரு பக்கா பிரியாணி சாப்பிடவே இல்லை. ஆனால் அங்கே விட பெரிய கப்புடா அது, கரெக்ட் தானே? இங்கே பாருங்கள், ஆரஞ்சு ஜூஸ் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இது குடிக்கிறதுக்கே ஒரு சுகமாக இருக்குடா. இல்லை ஆ இல்லை இல்லை தும்பல் வர ஆரம்பிச்சிடும்.
குடி குடி, இன்னும் ஒரு வாய்.
எனக்கு புளிப்பு ஒத்துக்காது, தும்பல் வந்துடும், அதனால தான். எப்படி இருக்கு?
இன்னும் குடிக்கவே இல்லை.
குடிக்கவே இல்லையே, அப்புறம் எப்படி? அது சில்லுன்னு இருக்கும்போது சூப்பராக இருக்குல்லடா. வெறும் ஆரஞ்சு ஜூஸ் குடிச்சா கூட நல்லா இருக்காது, அது சில்லுன்னு குடிக்கும்போது தான் நல்லா இருக்கு. பொதுவாக எங்களுக்கு ஆரஞ்சு ஜூஸ் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் இங்கே அந்த சிங்கப்பூரில் ட்ரை பண்ணது தான். அதுக்கப்புறம் இந்த மிஷின் எங்கெல்லாம் பார்க்குறோமோ குடிச்சிட்டு இருக்கோம். உள்ள போய் ஃபோட்டோ எடுப்போமா? லாஸ்ட்டில் ரொம்ப புளிப்புடா. ஏ அவங்கவுங்க ஒர்க்கர்ஸை கூட நல்லா பார்த்துக்கிறாங்கடா இல்லடா. ஏன்னா பாரு, இந்த வெயிலில் அந்த ஒரு சின்ன பாக்ஸில் உட்காடுறாங்க. நானும் எப்படி தான் உட்காராங்க பார்த்தா உள்ள ஏசி. அதெல்லாம் பெரிய விஷயம்டா.
ஏய் எல்லா இடத்துலயும் அங்கே பாரு புர்ஜ் கலிஃபா.
டேய் எப்படி போனோம்? அப்படி இல்லை, அந்த சைட் போகலாம். யாருமே பார்க்கலனாலும் ஒரு வைபே இல்லைடா.
ஆமாம்
இல்லை சீக்கிரம் இங்கே வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு கிளம்பி சாப்பிட்லாம்டா.
ஆமாடா.
என்னடா பார்க்கில் ஏதாவது வியூ தெரியும்னு பார்த்தா ரொம்ப தூரமாக இருக்கிற மாதிரி இருக்குது.
அது இல்லைடா, தூரமாக தான் இருக்கும், அப்போ தானே வியூ எடுக்க முடியும்.
இந்த மரம்லாம் இல்லைன்னா கொஞ்சம் இங்கே வச்சு எடுக்கலாம் சூப்பராக, புரியுதா?
ஏய் அதெல்லாம் தெரியும்டா, மேலே போனா.
சரி வா பார்த்துக்கலாம்,
முதல்ல கண்ணாடி போடுறியா?
போடுறேன். ஸோ கைஸ் இதுதான் வியூ. நல்ல ஒரு பிளேஸ் சிக்கிடுச்சு. இங்கேருந்து நாங்கள் ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எடுக்க போகிறோம். இங்கே பாருங்கள், இங்கே அழகாக யாருமே இல்லை, சூப்பராக ஃபோட்டோஸ் எடுக்கலாம். எல்லோரும் வரத்துக்குள்ளே ஃபோட்டோஸ் எடுக்கணும். என்ன சொல்கிறீங்க? ஏ அந்த ரிஃப்ளெக்ஷனில் செம்மையாக இருக்குடா.
யாரும் வரமாட்டாங்க இந்த வெயில்ல.
எல்லாரும் உள்ளே போய் அதை தொட்டு பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆ
துபாய் ஃப்ரேமோட அழகே வெளியில இருந்து தான்.
அதான் செம்ம பிரம்மாண்டமாக இருக்குது. ரொம்ப வெயில் கைஸ், கொடை எடுத்துகிட்டு வரணும் போல். நம்ம ஊர்ல எல்லாம் மழைக்கு தான் கொடை யூஸ் பண்ணுவோம், இங்கே வெயிலுக்கே யூஸ் பண்ணணும் போல். ஆ எல்லாத்துக்கும் சேர்த்து தானே கொடை. ஸோ கைஸ் இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா? பார்க்குள்ள வந்தீங்கன்னா இந்த இடத்துலேருந்து நீங்கள் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ்னா ஒன் கூட வச்சு எடுக்கலாம். ஆனால் இந்த பாக்ஸ் தெரியாத மாதிரி எடுக்கணும், அப்போ தான் உங்களுக்கு ஃபுல் ஃப்ரேமோட வியூ கிடைக்கும். இங்கேருந்து தான் நாங்கள் இப்போ ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்தோம், நல்லா இருந்துச்சு. ஸோ நீங்கள் இங்கே வந்தால் ட்ரை பண்ணுங்கள். எப்படி தெரியுமா சொல்லுது, பேட்ரி நார்மலாக ஒரு டூ ஹவர்ஸ் நிற்கிது வச்சுக்கோங்க. நாங்கள் ஃபோட்டோஸ் மட்டும் தான் எடுத்தோம், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பேட்டரியில் இருந்தது. கிட்டத்தட்ட அது ஸ்டார்ட் பண்ணி ஒரு பதினஞ்சு நிமிஷம் தான் எடுத்திருப்போம். கிட்டத்தட்ட ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கம்மியாயிடுச்சு வெறும் ஃபோட்டோக்கு. அவ்வளோ ஹீட் இங்கே. பேட்டரி அப்படியே ட்ரெயின் ஆகி டெம்பரேச்சர், அதாவது என்ன சொல்கிறது, ஐஃபோனில் வரோம் பார்த்தீங்களா, டெம்பரேச்சர் ஜாஸ்தியாக இருக்குது, கூல் டவுன் ஆகணும்னு சொல்லிட்டு அந்த சிம்பிள் வந்துடுச்சு. அதோட முடிச்சுக்கிட்டோம். மொபைல் எதாவது ஆகிட போகுதுன்றதுக்காக. இந்த கேமராவில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நான் இது பேக்கில் வச்சுருந்தேன், அது ஒரு நிழல் இருந்தது, அதனால பிரச்சனை இல்லை. ஸோ வாங்க, இங்கேருந்து நாங்கள் லூலு மார்க்கெட் போக போகிறோம். ஆப்போசிட்டில் இங்கே பக்கத்தில் தான் இருக்குது. அங்கே போயிட்டு சாப்பிட போகிறோம். அப்படி அங்கே சாப்பிட எதுவும் இல்லைன்னா துபாய் மால் போயிட்டு அங்கே வந்துட்டு நம்ம இந்தியன் ஃபுட்ஸ் நிறைய இருக்கும், அங்கே சாப்பிட்டுட்டு புர்ஜ் கலிஃபா ஈவினிங் ஃபன் பண்ண போகிறோம். முடியலையாக்கா? உட்காருங்கக்கா கொஞ்ச நேரம். இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு வெயிலில் போடாத சொன்னலக்கா, வலிக்குதாக்கா? எரியுதா?
பசிக்குது, ரொம்ப பசிக்குது, தாங்கவே முடியல.
சாப்பிடலாமா?
ம்
சரி அப்போ இங்கேயே சாப்பிடலாமா? லூலு மாலில், சி லூலு மார்க்கெட்டில்.
எங்கனாலும் ஓகே. இல்லை இங்கேருந்து டேரெக்டாக துபாய் மாலுக்கு பஸ் இருக்குன்னா துபாய் மாலே போயிடலாம்.
நான் அதான் யோசிக்கிறேன், அங்கே போய் சாப்பிடலாமா ஏசியில் உட்காந்து?
கே அந்த அந்த மலையாளி கிட்ட அவர்கிட்ட கேள்றேன்.
ஸோ அங்கே போய் கேட்கலாம். இன்னைக்கு கொஞ்சம் ரிலாக்ஸான விஷயங்கள் தான் பார்க்க போகிறோம். ஏன்னா மூணு நாள் நல்லா ஃபாஸ்ட்டாக ஓடிடணும் இல்லையா, அதனால். ஸோ நாளையிலேருந்து திருப்பியும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஓடணும். ரெண்டு நாள் தான் இருக்குது நம்ம திருப்பி நம்ம ஊருக்கு போகிறதுக்கு. அதுக்குள்ளே இதெல்லாம் பார்க்க முடியுமா? பார்த்துடணும். பரவாயில்லையே, இந்த வாக்கிங் பிரிட்ஜிலேருந்து எடுத்தாலும் சூப்பராக தெரியுது கைஸ். செம்ம பிஸியாக இருக்காங்கடா எல்லாருமே. இல்லை இங்கே பாருங்களேன், அந்த சைடு எவ்வளோ டிராஃபிக் இருக்குன்னு.
அதான் ஆஃபீஸ் சிட்டி மால், அந்த பிரமிட் ஷேப்ல இருக்குது எல்லாமே பக்கத்து பக்கத்துல தான்டா இருக்குது.
ஆமாம், ஆனால் ரோட்வேஸ் ரொம்ப.
பக்கத்து பக்கத்துல இல்லை, பில்டிங்லாம் ரொம்ப ஹைட்டா இருக்கிறதுனால ஈஸியா தெரியுது எந்த இடத்துல இருந்து பார்த்தா.
ஆமாம், போலாமா? நாங்கள் லூலு ஹைப்பர் மார்க்கெட்டில் சாப்பிடல. பட் உள்ளே என்ன இருக்குன்னு பார்ப்போம். ஏன்னா அங்கே சாப்பிட்ற ஐட்டம்ஸ் இருக்கும், பட் பிரியாணிலாம் இருக்குமான்னு தெரில. ஸோ அவங்க என்ன சஜஸ்ட் பண்ணாங்கன்னா, இந்த ஜாம் ஜாம் மண்டி ரெஸ்டாரண்ட் அங்கே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அங்கே தான் சாப்பிட போகிறோம். அங்கே நல்லா இருந்தால் சாப்பிடுவோம், இல்லைனாலும் அங்கே தான் சாப்பிட்டாகணும். ரொம்ப எனர்ஜியே இல்லை, சாப்பிட்டே ஆகணும் கட்டாயத்தில் இருக்கோம். இங்கே பாருங்க, இதுதான் லூலு மார்க்கெட். ஏதாச்சும் உள்ளே இருக்கான்னு பார்க்கறதுக்காக போகிறோம். ஸோ ஃபுட் செக்ஷன் வந்துட்டு லாஸ்ட்டில் இருக்குது. ரொம்ப பசிக்குது காய்ஸ். அங்கங்கே நிறைய ரெஸ்டாரண்ட், இங்கே எல்லாமே ரொம்ப கனெக்டடாக இருந்தாலும் ரொம்ப தூர தூரமாக இருக்குது. ஒரு ரெஸ்டாரண்ட் சாப்பிட்னா கூட நம்ம டாக்ஸி இல்லை பஸ்ஸு பிடிச்சி தான் போக முடியும். வாக்கிங் டிஸ்டன்ஸில் எதுவுமே இல்லை. மேபி வேறு ஏதாவது ஏரியாவில் அப்படி இருக்கலாம், எங்கள் ஏரியாவில் அப்படி இல்லை. எல்லா வாட்டியும் அமைஞ்ச மாதிரி இந்த வாட்டி அமையலை. இங்கே பாருங்க, வாவ், என்னென்னமோ இருக்குது. பட் இங்கே வாங்கி சாப்பிட்லாமா? ஆனால் இங்கே எங்கே உட்காந்து சாப்பிடுவேன்?
ஆ கேட்கலாம்டா, எங்க உட்காந்து சாப்பிட அலோவ் பண்ணுவாங்கன்ட்டு.
எல்லாம் நம்ம ஐட்டம்ஸும் இருக்குது கைஸ். நம்ம ஊர் சாப்பாடு, சோறு சோறு, பணம் பணம் அவன் சொல்கிற மாதிரி இருக்கு. டேய் guys, chicken tikka, tandoori, leg piece, holy shit, எல்லாம் நம்ம ஐட்டம் தான்.
ஆடா செமையா இருக்கு.
இங்கே சிக்கன் பிரியாணி தான்.
எங்க
ஓ my God, எனக்கு இதான் வேணும். இங்கே பாருங்கள், நம்ம லூலு மார்க்கெட்டில் இருக்கிறது எல்லாமே இருக்குது. அவள் வந்து சிக்கன் மந்தி பிரியாணியா என்னது முகல் சிக்கன் பிரியாணி, நான் வந்து நார்மல் சிக்கன் பிரியாணி வாங்குறேன். பார்ப்போம் எது நல்லா இருக்குன்னு. வேறு ஏதாவது வேணுமா? அடாடாடாடாடா, பொக்கடா, வடை, கட்லெட்டு என்னென்னமோ இருக்குடா. பட்டு இல்லை, ஆ இது வாங்கிக்கலாம்.
ஏ சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வாங்கிக்கலாம்டா.
எவ்வளோ நானும் அந்த க சிக்ஸ்டி ஃபைவ் ஓகே தான்.
லாலிபப் வேணுமா? சிக்ஸ்டி ஃபைவ் சும்மா ஹாஃப்.
சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்னு பையனுக்கு கபாலெல்லாம் திறந்துச்சு.
ம் ஆ பஸ் பஸ். ம்
நாங்கள் வாங்கிட்டோம். இப்போ தானே நிம்மதியாக இருக்குல்லடா.
இது ஏதோ கப்ஸான்னு சொல்கிறாங்கன்னா எனக்கு டேஸ்ட் எல்லாம் எப்படி இருக்குன்னு தெரியாது. நீ தான் சாப்பிட்ற, நீ தானே கப்ஸா கேட்டேன்.
கப்சாவா? என்ன கப்சா?
இந்த இது பிரியாணி.
அது நான் சாப்பிட்டுக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சிக்கன் தானே, சிக்கன் எப்படி இருந்தாலும் நாங்கள் சாப்பிடுவோம்.
ஆமாம்.
என்ன சொல்கிறீங்க? அங்கே இருக்குது.
எங்கே இருக்க பேமெண்ட்டு?
ஸோ கைஸ், ஒரு Pasi Vandha அவன் அவனாக இருக்க மாட்டான்றதுக்காக இன்றைக்கி ஒரு உதாரணம். பயங்கரமாக பசிச்சிச்சின்னு சொல்லிட்டு லூலு மார்க்கெட் போய் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த சாப்பாடு வாங்கணுமா? ஆனால் வெளியே எங்கேயும் உட்காந்து சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி ட்ரெயின்லேயும் பஸ்லேயும் உட்காந்து இங்கே சாப்பிடக்கூடாது, அது அஃபென்ஸ். அதனால் என்ன பண்ணுறேன்னா, துபாய் மார்க்கெட் சாரி லூலு மார்க்கெட்டில் இங்கே உட்காந்து சாப்பிட்லாமா சொல்லி ஒரு ஓரமாக உட்காந்து படக் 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 படக்குன்னு உட்காந்து தின்னோம். பா, பசியோட அருமை வேறு லெவல் எப்பவுமே இல்லை.
சரியான பசி. ஆமாம்,
பசி சரியானதுக்கப்புறம் தான் மூஞ்சியே சரியாயிடுச்சு.
Pasi வந்தோடனே ஓ இதெல்லாம் பார்க்கணுமா நம்மளுக்கு, எனக்கு செம.
இதெல்லாம் எதுக்கு புர்ஜ் கலிஃபாவது புர்ஜ் கலிஃபாவதுன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு ஃபஸ்ட்ரேஷன் ஆயிடுச்சு. இப்போ சாப்பிட்டோன்னே புர்ஜ் கலிஃபாடா போகாமல் இருக்க முடியாதுடா துபாய் வந்துட்டு, அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, இது என்ன ஸ்டேஷன் இறங்கணும்?
இது வந்து புர்ஜ் கலிஃபா துபாய் மால். அந்த ஸ்டேஷன் பேரு மெட்ரோவே அதுதான்.
அங்கே இறங்கியிருக்கோம். லைக் எங்கேருந்துன்னா, ஸோ இப்போ கொஞ்ச நேரம் துபாய் மாலை ஃபுல்லாக வேடிக்கை பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு இன் மெட்ரோலேருந்து டேரெக்டாக துபாய் மாலுக்கு கனெக்ட் ஆகுது.
இறங்கி ஒரு பேசேஜ் போயிட்டே இருக்கும்.
இங்கே பாருங்களேன் எவ்வளோ பெருசு, அந்த ஸ்ட்ரெச்சு வரைக்கும் போகுது.
போயினே இருக்கு, இன்னும் முடியல.
நாங்கள் ஆல்ரெடி ஒரு பத்து நிமிஷமாக நடக்கிறோம். அது இல்லாமல் இன்னும் ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆகும் போல். ஏசியில் நடக்கும்போது தான் ரொம்ப ரிலாக்ஸிங்காக இருக்குது. ரொம்ப வெயில்,
ஆமா, இந்த மே மாசம்லாம் எப்படிதான் வெளியில வர முடியும்னு கூட தெரியல.
முடியல. சரி நம்ம இப்போ துபாய் மா ஆ சொல் சொல்.
ஆனா ஒண்ணே ஒண்ணு, இந்த துபாயில வந்து என்னன்னா நல்லா வெயில் அடிக்குது, ஆனா வேர்க்கவே இல்லை, சுத்தமா வேர்க்கல.
ஆனால் இன்றைக்கி எனக்கு வேர்த்துச்சு, கொட்டு கொட்டுன்னு கொட்ட ஆரம்பிச்சிச்சு அந்த ஃப்ரேம் ஆண்டை. வேறு வழி இல்லாமல் டிஷ்யூ பேப்பர் எடுத்து தொடச்சி தொடச்சி சரி பண்ணியிருந்தேன்.
எனக்கெல்லாம் சுத்தமா வேர்க்கவே இல்லை. ஹாங்காங் சிங்கப்பூர்லாம் எனக்கு உடம்பெல்லாம் கச்ச எரியுது. ஆக்சுவலாக அங்கே விட இங்கே தான் வெயில் ஜாஸ்தி. பட் ஆனால் இங்கே வேர்க்கல, அங்கே பயங்கரமா வேர்த்துச்சு.
ஃபஸ்ட்டு துபாய் மால்லெல்லாம் விண்டோ ஷாப்பிங் பண்ணிட்டு, ஷாப்பிங் முடிஞ்சால் பண்ணிவிட்டு புர்ஜ் கலிஃபா வரைக்கும் வெயிட் பண்ணோம். இது பாருங்கள், Burj Khalifa எங்கேருந்து தெரியுது பாருங்கள்.
Five o'clock
இதோ இதுதான் அது. ஆ இங்கேருந்து ஹைட் தெரியாது, வெளியேருந்து தான் தெரியும். நமக்கு எத்தனை மணிக்கு டிக்கெட் புர்ஜ் கலிஃபாக்கு?
five o'clock five to seven.
ஆமாம்,
ஏன் நாங்கள் அந்த டைம் புக் பண்ணோம்னா, இப்போ சிக்ஸ் ஓ கிளாக்லாம் இங்கே இருட்டிடுது. நம்ம போகிறதுக்குள்ளே உள்ளே மேலே போய் எல்லாம் ரீச் ஆகிறதுக்குள்ளே இருட்டிடுச்சுன்னு என்ன பண்ணனால ஃபைவ் ஓ ஆமாம், எங்களுக்கு day view and night view ரெண்டுமே வேணும்.
நைட் வியூ எடுக்கலாம் பாருங்க.
இது வந்து ப்ரைம் ஹவர்ஸ்ன்றதுனால கொஞ்சம் காஸ்ட்டும் எக்ஸ்ட்ரா. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி பகலில் போனீங்கன்னா காசு கம்மி. கொஞ்சம் இந்த மாதிரி ப்ரைம் டைம் ஃபைவ் டு செவனோ four thirty to seven o என்னமோ இந்த டைம் இருக்குது. அதுக்கு அதுக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னா கொஞ்சம் காஸ்ட் ஜாஸ்தியாக இருக்கும். எங்களுக்கு டே அண்ட் நைட் வியூ வேணுங்கிறதுனால புர்ஜ் கலிஃபாக்கு வந்தோம். அதனால தான் நாங்கள் மற்ற இடத்துலலாம் அந்த அப்சர்வேட்டரி டெக்லாம் போகலை. நிறைய இருக்குது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலேருந்தும் பார்த்தீங்கன்னா பில்டிங் மேலேருந்து பார்த்தா ஒரே வியூ தான் தெரிய போகுது. இது புர்ஜ் கலிஃபாவோட பெரிய வியூ தெரிஞ்சிட போகுது துபாய் ஃப்ரம்ல அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் விட அதிகமான ஃப்ளோர் தான் நம்ம போயிட்டோமே.
ஆமாம், அதனால தான். எங்கே ஸ்கை டைவிங்ன்றா அது வந்து ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் ஃப்ளோர்.
ஸ்கை டைவிங்ல அதுலேருந்து பார்க்காத வியூவா அப்பப்பா. ஆனா
நமக்கு பரலோகம் தான் தெரியும் அந்த டைமில், வேறு எந்த லோகமும் தெரியாது.
ஆமா
இப்போ நினைக்கும் போதெல்லாம் புல்ல இருக்குதுப்பா, சான்ஸ் இல்லை, செம்மையாக பண்ணிட்டோம்ல நம்ம. ஃபைனலி எங்கள் வீடியோஸ் எல்லாம் வந்துடுச்சு ஆல்ரெடி.
ஆமா
நீங்கள் vlog பார்த்துருப்பீங்க. ஸோ இன்றைக்கி நாங்கள் பார்க்குறோம்ல, நீங்கள் vlog பார்க்கும்போதே ஃபுல்லாக பார்ப்பீங்க.
ஆமா
நாங்கள் இன்றைக்கி டேக்கு தான் எனக்கு காலைல மெயில் வந்தது. ஸோ பார்ப்போம்.
பார்த்தோம், ரொம்ப நல்லா இருந்துச்சு ஆக்சுவலா. இதோ இதான் துபாய் மால். துபாய் மால் வழியாக தான் புர்ஜ் கலிஃபாவில் போகவே முடியும்.
ஆமாம், இதுதான் துபாய் மால். ஸோ இங்கேயும் நிறைய மலையாளி கடை இருக்கும்னு நினைக்கிறேன். நைட் இங்கேயே சாப்பிட்றலாமான்னு யோசிக்கிறோம், பார்ப்போம். ஓகே கைஸ்,
ஆக்சுவலாக துபாய் மாலில் சீப் ஷாப்பிங்லாம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். அநேகமாக பிராண்டட் தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
இந்த பேக்கெல்லாம் வச்சு நடக்கவே முடியல கைஸ்.
நாளைக்கு நாங்கள் வேணும்.
ஃப்ரீயாக நடக்கணும், ட்ரைபாட்லாம் இல்லாமல் ஒரு வாட்டி ஒரு டூர் போகணும்.
ஆமாம்,
இந்த ஃபோட்டோஸ் வீடியோஸ் நம்ம ரீல்ஸ் பண்ணணும், ஷார்ட்ஸ் பண்ணணும், vlog பண்ணணும்னு ஒரு இது இருக்குல்ல மைண்டில், அது இல்லாமல் ஒரு கண்ட்ரி போகணும்டா.
அது இல்லாமல் அது அது வந்து ஸ்டேகேஷன் மாதிரி அப்படியே போயிட்டு ரிலாக்ஸ் பண்ணிட்டு.
நம்ம அது எதை பற்றியும் ஃபோட்டோ வீடியோஸ் எதுவுமே எடுக்கக்கூடாது. ஜஸ்ட்டு எங்களுக்கு என்ன மெமரியில் ஃபீட் ஆகுதோ அதை என்ஜாய் பண்ணிட்டு வந்துடணும்.
ஆமாம்,
இல்லை ஒரு ஆசை தான்.
ஆக்சுவலாக அந்த பார்க்க
ரொம்ப பிஸியாக இருக்குது டேஸ்லாம்.
ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் மெமரிஸ்க்காக தான் நம்ம எடுக்கிறோமே. ஆனால் அதுவே வந்துட்டு என்ன சொல்கிறது, கடுப்பு. அந்த வேற ட்ரைபாடை எடுத்து போட்டுக்கிட்டு ஓப்பன் பண்ணிக்கிட்டு. ஆனால் எங்களுக்கு என்னன்னா அந்த vlog வந்துட்டு யூடியூப்ல நம்ம பண்ணுறோம். பட் ஸ்டில் ஆனால் வந்து தாண்டி அந்த vlog-அ வந்துட்டு மற்றவங்க பார்க்குறாங்களோ இல்லையோ, அது எங்களுக்கே பார்க்கறதுக்கு ஓ நம்ம இந்த பிளேஸ்லாம் போகணும்ல மறக்கும் போது அது நினச்சி பார்க்கவே நல்லா இருக்கு.
நாளைக்கு நம்ம குழந்தையே இல்லை, எங்களுக்கே வயசாகிட்டு அந்த vlogsலாம் எடுத்து பார்க்கும்போது நம்மளுக்கே ஒரு மெமரியாக இருக்கும். நமக்கு வந்து ஆர்டிஸ்ட்லாம் எடுத்து வைக்க தேவையில்ல பாரு,
நம்ம இங்கெல்லாம் போயிருக்கோம். ஆமா, எடுத்து இந்த vlog play பண்ணி.
எல்லாமே இருக்கும் அதில். நம்ம அசிங்கப்பட்டது, சந்தோஷப்பட்டது, என்ஜாய் பண்ணது, எக்ஸைட் ஆனது எல்லாமே இருக்கும்ல.
ஆமா, எல்லாம் நிறைய நல்லா இருக்கு இந்த vlogனால. இது ஒரு ப்ளஸ்
அங்கே பாருங்க, மால் வந்துட்டோம். எவ்வளோ நேரம் என்ன நடந்தோம், இன்னும் போகுது பாருங்க, போயிட்டே இருக்கு.
தான். ஒரு பத்து to ten to fifteen minutes walk இருக்கு கண்டிப்பா.
நம்ம நினைக்கிற மாதிரி லோக்கல் ஷாப்பிங்லாம் இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
ஆ துபாய் அந்த பேர் போட்டிருந்தாலே ரொம்ப காஸ்ட்லியாக தான் இருக்கும். அவசரப்பட்டு இருக்கும் மாதிரி. ஐஸ்கிரீம் சாப்பிட்றியா?
ஆ
ஓகே, நம்ம ஃபன்னாக இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன்.
இங்க பாரு, ஃபைவ் ஃபோர் எயிட்டி பாப்போம் என்னதான் இருக்கு எப்படி இருக்குன்ட்டு.
பார்க்குறியா? ஃபார்ட்டி நைனுக்கு ஃபைவா?
ஆ ஃபைவ் ஃபோர் ஃபிஃப்டி, அதாவது ஒரு இது பத்துனா இரநூறுபான்னு அர்த்தம்.
பரவாயில்ல, மால் உள்ள ஃபார்ட்டி நைனுக்கு ஃபைவ். அப்போ நல்லதா நான் அஞ்சு எடுத்துரு. மும்மு எம்யூ எம்எம்யூ.
ஆ how much?
இங்கே பாருங்களேன், லைவாக வந்துட்டு செயினுக்கு இது மாதிரி டிசைன் போட்டு கொடுப்பாங்க போல். இவளை போனவொடனே கூப்பிட்டு வச்சுக்கிட்டாங்க. உன் மூஞ்சி பார்த்தா எலிச்ச வாய் மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன் நான். ஆ இங்கே லோக்கல் ஷாப்பிங் கூட இருக்குது. நிறைய குட்டி குட்டி லோக்கல் ஷாப்பிங் இருக்குது. அதாவது ஒரு மால் மாதிரி இல்லை, ஒரு ஆஃபீஸ் உள்ள அந்த மாதிரி இருக்குது. ஆனால் எல்லாமே வேறு வேறு வெரைட்டி ஆஃப் கடையெல்லாம் வச்சுருக்காங்க.
M ம்
எங்கே பாடுறா, காரெல்லாம் உள்ள நிற்க வச்சுருக்காங்க. என்னடா அது டிஜிட்டல் ஸ்டோர், அங்கே போக வேண்டியதான். ஓலி ஷெட், என்னடா காய்ஸ் இது துபாய் மால் இல்லை, துபாய் மார்க்கெட்டு. எவ்வளோ பேர்ரா டேய், எவ்வளோ பெருசு இல்லைடா, செம்மையாக இருக்குடா, வேற லெவல் கைஸ்.
செம பெருசா இருக்கு.
போயிட்டே இருக்கு. எலக்ட்ரானிக்கும் இருக்குது. எல்லாமே சீப்பாக இருக்கா இல்லை காஸ்ட்லியாக இருக்கான்னு தெரியல. ஏன்னா நம்மளுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டோம் ஆல்ரெடி.
இல்ல எலக்ட்ரானிக்ஸ் எல்லாமே துபாய் சீப்பு தான். அதை ஜிஎஸ்டி ரீஃபண்ட் கூட எடுத்துக்கலாம்.
அப்படியா? எல்லாமே சீப்பு.
ம் இது
அப்போ வாங்கி தெரியப்பட்டு சீப்பு தான் சொன்னேன், வாங்கிலாம் தர மாட்டேங்க.
சரி வாங்கி தரேன், நீ இங்கே துபாயில இருந்துரு, போறதுக்கு என்ன காசு இருக்காது.
ஆ போயிட்டு வரியா? சரி ஓகே, வா கீழே போகலாமா? இல்லை போயினே இருக்குடா, எங்கே போகிறது, எது ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறதெல்லாம் தெரில.
செம்மையா இருக்குதுடா. எங்க எதை பாக்குறது, இதெல்லாம் ஒரு ரெண்டு மூணு ஹவர்ல கவர் பண்ண முடியுமான்னு கேட்டா வாய்ப்பே இல்லை, அவ்வளோ இருக்கு.
இப்போயே டயர்ட் ஆயிடுச்சு. இப்போ தான் ஒரு ஃப்ளோரே ஸ்டார்ட் பண்ணோம். ரொம்ப பெருசாக இருக்குது. லக்கேஜ் எஸ்ன்னு சுத்தம் இல்லை.
ஆமா
இங்கே எங்கேயும் லக்கேஜ் வைக்கிற இடம் இருந்தால் நல்லா இருக்கும்ல.
இருக்கு.
ஒரே ஜாலி தான். செல்லத்துக்காக செல்லம் நல்லா நல்லா அழகாக ஹேர் ஸ்டைல்லாம் பண்ணி சுற்றுது துபாயில். அதாவது கண்ட்ரிக்கு ஏற்ற மாதிரி சுற்றுவியா நீ? இப்போ நாங்கள் ரெண்டு மூணு ஷோரூம்லாம் போனோம்.
ஆ
டிஜே வந்துட்டு ட்ரோன்ஸ் எல்லாம் இருக்கும்ல, ட்ரோன்ஸு, அதுக்கப்புறம் கேமராலாம், அதெல்லாம் கிட்டத்தட்ட இப்போ நாங்கள் பார்த்தது வந்து டிஜிஐ நியோ காம்போ ஃப்ளைட்டு பேக்கேஜ் பார்த்தோம். அது கிட்டத்தட்ட தேர்ட்டி டூ தௌசண்ட். இந்தியாவில் அது வந்துட்டு ஃபார்ட்டி டூ தௌசண்ட் நினைக்கிறேன். பத்தாயிரரூவா ஃபார்ட்டி எயிட் தௌசண்ட் நினைக்கிறேன். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் சீப்பாக இருக்குது. இங்கே எலக்ட்ரானிக்லாம் சொன்ன மாதிரி தான் சீப்பாக தான் இருக்குது. ஆனால் எம்ஆர்பி ப்ரைஸ் அதுதான்னா குறைக்க மாட்டாங்க. எம்ஆர்பியே கம்மியாக விற்றுட்டு நம்ம ஊரில் பெருசாக விற்றுட்டு இருப்பாங்களே, அந்த மாதிரி விஷயம்லாம் இங்கே டேரெக்டாக கம்மியாகவே இருக்குது. அதுவும் இல்லாமல் ஃபைவ் பர்சன்ட் கிளைம் கிளைம் நடக்க முடியல வச்சுக்கினே. நான் vlog எடுக்கிறேன்னு சொல்லி எதையும் தாங்கும் இதயம் மாதிரி லைக் எல்லாத்தையும் பேக் பண்ணி நடந்துட்டு இருக்கா பாரு. இதுதான்டா சாக்ரிஃபைஸு. உனக்கு ஒரு சிலையாக வைக்கலாம் துபாயில். என்ன சொல்கிற? கஷ்டமாக இருக்குல்ல, கொடு. இதுக்கு தான் நான் சொன்னேன்.
கஷ்டமாவே இல்லை எனக்கு. அதான் Dubai fountain, C Dubai water fall very famous. இவன் வாங்கினான் அமேசான் சேலில் ஒரு இது என்னதுல வாங்கினேன், அது இங்கே பயங்கர காஸ்ட்லியாக இருந்தது, ஒரு ஒன் டிபி இது.
எது? ஆ நான் அமேசான் கிரேட் இந்தியன் ஃபெஸ்டிவலில் வந்துட்டு எஸ்எஸ்டி ஒன்று வாங்கினேன், சாண்டிஸ்க்கு. அதாவது என்னோடய ஒர்க்குக்கு எடிட்டிங்க்கெலாம் யூஸ் பண்ணுறதுக்காக. அதை நான் கிட்டத்தட்ட எட்டாயிரரூவாக்கு வாங்கினேன் அமேசான் கிரேட் இந்தியன் ஃபெஸ்டிவலில். அதான் இங்கே எவ்வளோனா கிட்டத்தட்ட பதின பத்தொம்போதாயிரரூவா. எது விலை ஜாஸ்தியாக இருக்குது, எது விலை கம்மியாக இருக்குன்னே தெரில. அந்த மாதிரி இதெல்லாம் இன்னும் சீப்பாக இருக்கும்ல நினைக்கிறதுலாம் ரொம்ப காஸ்ட்லி. நல்லா இருக்குது மாலு, எதுவும் வாங்கிறதுக்கு இல்லை.
எஸ்,
ஏன்னா நம்ம எல்லாமே வாங்கிட்டோம் தேவையானதெல்லாம்.
அங்கே பாருங்க, அதான் துபாய் ஃபவுண்டன். சி ஃபவுண்டன் இல்லை, வாட்டர் ஃபால்.
இங்கே பாருங்க துபாய் வாட்டர் ஃபால். என்னடா எல்லாம் தலைகீழ குதிக்கிற மாதிரி இருக்கு. நான் ஃபேனு நினச்சேன்டா. அது
அதான் ரொம்ப ஃபேமஸ்ஸு. நிறைய பேர் இங்கே வந்து வந்தவங்கலாம் இங்கே இருந்து ஃபோட்டோ எடுப்பாங்க.
அழகாக இருக்குல்ல,
ம், துபாய் வாட்டர் ஃபால்.
ரொம்ப பெருசு. கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் இப்போ நடந்துட்டோம் நாங்கள்.
ஆமாம்,
இப்போ நம்ம செகண்ட் ஃப்ளோருக்கு போக போகிறோம். இப்போ தேர்ட் ஃப்ளோரில் இருந்தோம், செகண்ட் ஃப்ளோர் போனோம். இப்போ போகலாமா?
எஸ். அந்த பக்கத்தில் சைனா டவுன் இருக்கு, பாப்போமா?
சைனா டவுன் இருக்கா?
ஆ
ஏதாவது சீப்பாக இருந்தால் வாங்கிக்கோ.
ஆ எஸ்.
ஓகே, உனக்கு நான் கிஃப்ட் வாங்கி தரேன்.
ஓ சலம்.
ஏய் என்னடா அது? இங்கே பாருங்களேன், மினி ஸ்டேடியம் கட்டி வச்சுருக்காங்க இவங்க. எப்பா டேய் ரொம்ப வலிக்கும்டா, எங்கேயாவது இந்த பேக்கேஜ் குத்துடலாம்டா.
அதான் பாப்போம்.
ஆ மாலில் வந்தாலே கையெல்லாம் நம்ம நம்ம நம்மந்து ஏதாவது ஒன்று வாங்கிடணும்.
ம்,
அட்லீஸ்ட் நூறுரூவாச்சும் ஏதாவது வாங்கிடணும். ஆ
அப்படிலாம் இல்லைங்க.
எனக்கு இருக்கு அந்த வாட்டர் ஃபால்ஸு பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கு இல்லடா.
அது பார்க்க அழகா இருக்கிறத விட அது கொஞ்ச நேரம் உத்து பார்த்தோம்னா ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா ஃபீல் ஆகுது. அப்படியே சூப்பரா இருக்கு அது. ஆக்சுவலி நார்மலா இப்ப நம்ம செவுத்துல நிறைய ஹோட்டல்ல இருக்கும்.
அது பார்க்கும்போது ஏதோ ஒன்று டிஃப்ரெண்ட்டாக கண்ணுக்கு ஒரு மாதிரி இருக்குது, நல்லா இருக்கு.
ஆ நல்லா இருக்கு அது பாக்குறதுக்கே சூப்பரா இருக்கு.
இவெல்லாம் நாங்கள் அந்த என்ன சொல்கிறது, உள்ளே இருக்கிற வாட்டர் ஃபால்ஸில் தான் ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துருந்தோம்.
போட்டோ ம்
ஒரு நைஜீரியன் அக்கா தான் நல்லா எடுத்து கொடுத்தாங்க, மற்றவங்களாம் யாருமே நல்லா எடுத்து கொடுக்கல.
ஆ இல்ல இன்னொரு கடைசியா வந்த ஒரு ஃபேமிலியில அவர் அழகா ஒரு சினிமா ஷாட்டு.
ஏ அது அது நம்ம வந்துட்டு இங்கே எடுத்தோம் ஹார்ட் அந்த.
ஆ ஆமா ஆமா ஆமா
நான் அது சொல்லலடா, நம்ம கீழே இருக்கிற ஃபுல் வியூ ஆஃப் மவுண்டெயின் வந்துட்டு அவங்க தான் சூப்பராக எடுத்து கொடுத்தாங்க.
ஆ ஆமா ஆமா ஆமா. எங்க இருக்கு புர்ஜ் கலிஃபா? புர்ஜ் கலிஃபா வந்து விட்டது.
ஸோ கைஸ் இப்போது நீங்கள் துபாய் மால் வந்துட்டிங்கன்னா எல்லாமே என்ஜாய் பண்ணலாம். புர்ஜ் கலிஃபா, அப்புறம் ஃபவுண்டைனு, அப்புறம் wings of fire.
அப்புறம் Wings of Fire இல்லை, விங்ஸ் ஆஃப் மெக்சிகோ.
இப்போ ஐயோ மாற்றி சொல்லிட்டேன். ஸோ விங்ஸ் ஆஃப் மெக்சிகோ.
அப்புறம் இந்த ஹார்ட், இது ரொம்ப ஃபேமஸ், எல்லாரும் இங்க இந்த ஃபோட்டோ எடுப்பாங்க.
ஆமாம். ஸோ இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு போக போகிறது பார்த்தீங்கன்னா விங்ஸ் ஆஃப் மெக்சிகோ, அங்கே தான் போக போகிறோம்.
மெக்சிகோ. ஆமா, இப்போ ஃபர்ஸ்ட் அந்த ஹார்ட்ல வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துடலாம். அதோ பாருங்க, இந்த இந்த ஹார்ட்டும் வந்து
ஆமாம், அதை பாருங்களேன், வியூ பாருங்கள், அந்த வியூவை வேறு மாதிரி இருக்குது.
ஐயோ
புர்ஜ் கலிஃபா டேய் இவ்வளோ ஹைட்லடா,
ஆமாடா.
செம்மையாக இருக்குடா அது.
ஆனா நேத்து நம்ம பார்த்த இடத்துல இருந்து பார்க்கறதுக்கு புர்ஜ் கலிஃபாவே ரொம்ப குட்டியா தெரிஞ்சது.
ஆமாம்,
இது பார்த்தா தெரியுது, அப்பாடி ஆத்தாடி,
ஐயோ இங்கே வா வா வா, செல்ஃபி எடுப்பாங்க இங்கேருந்து. ஏய் தெரியவே தெரியாது போலேடா அந்த.
புர்ஜ் கலிஃபா எப்படி வச்சு பார்த்தாலும் தெரியாது போலே.
ஐயோ இது என்னது இது? ஆ செம்மையாக இருக்கு கைஸ்.
ஏய் இது பண்ணு ஹபிபி கம் டு துபாய்.
ஆ பண்ணுறேன் பாருங்க, இந்த ஹார்ட்டு ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இல்லை?
ஐயா அந்த அது அந்த புர்ஜ் கலிஃபா தெரியற மாதிரி எடுக்கணும்டா. இங்க வச்சிருப்பட்டு வை பேக் தயவு செஞ்சு வச்சிரு பாப்போம்.
அந்த விங்ஸ் ஆஃப் மெக்சிகோக்கு இன்னும் நடந்து போயிட்டுருக்கோம். நைன் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் தான் காட்டுச்சு. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் மேலே நடந்துட்டு இன்னும் வரவே இல்லை. ஃபன்னாக இருக்குது. இடம் தெரியாத இடத்துல சும்மா அப்படியே சுற்றிட்டே இருக்கிறது. எவ்வளோ பெரிய இடம் எப்பா. நடந்து போகிற விஷயந்தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. கிட்ட இருக்குன்னு காட்டுதானே, நடந்து போகிறது ரொம்ப தூரமாக இருக்குது. இங்க பாருங்களேன், இப்போ மணி மூணே முக்கால் தான் ஆகுது. ஆனால் கிட்டத்தட்ட பாருங்களேன் ஒரு அஞ்சு மணி வெயில் மாதிரி ஆயிடுச்சு. இங்கே ரொம்ப சீக்கிரமாக அன்றைக்கே சொன்னல சன்செட் ஆகிடுது அப்படின்னு. இன்னும் எவ்வளோ தூரம்டா?
நூறு மீட்டர்டா.
ரொம்ப நேரமாக தோ கிலோமீட்டர் தோ கிலோமீட்டர்னு சுற்றிட்டு இருக்காவ. ஆனால் வந்த மாதிரி தெரியல.
ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்
இது பாருங்க எவ்வளோ வேர்க்குதுன்னு, ஊத்துது, மொட்டை தலை வேற.
தொட எடுத்தது என்னன்னா இதுக்கு ஆட்டோவும் எடுக்க முடியாது, கேபும் எடுக்க முடியாது. என்ன
விங்ஸ் ஆஃப் மெக்சிகோன்றது ஒன்றுமே இல்லை. எல்லாரும் அங்கே ஃபோட்டோவை பறக்க விட்டுன்னு போகிறாங்க. அதுதான் இங்கே பாருங்களேன். ஏ ஒர்க்கிங் பஸ் ஆடா அது? இல்லையே, ட்ராக் போகுது பாரு. ஆமாடா ஒர்க்கிங் பஸ் தான் அது பாரு. துபாய் ட்ராலி அப்படியே போகுது பாரு ட்ராக்கு. தெரியுதா? சரி என்னமோ இன்னும் ஒரு ஐம்பது மீட்டரா திருப்பி தோ கிலோமீட்டர்.
ஓ இல்லதானா வந்துச்சு பாரு, லைன்ல நிக்கிறாங்க பாரு.
ஓ அது எடுக்கும்போது தான் கைஸ் பெருசாக இருக்குது. நானும் துபாய் வந்ததுலேருந்து இன்ஸ்டாகிராம் ரீல் ஃபோட்டோஸ்லாம் பார்த்து பார்த்து அதெல்லாம் இப்படி தான் இருக்கும் பிரம்மாண்டமாக நினச்சி தான் வரோம். ஆனால் இதே தான் பூர்ஜ் கலிஃபாக்கா ஆச்சு. பூர்ஜ் கலிஃபா எங்கே எங்கேன்னு பார்க்கும்போது நம்ம பக்கத்துல தான் இருக்கும். இதுதானா? ஏன்னா எல்லாமே பெருசாக இருக்குது. இல்லைடா நல்லா தான்டா இருக்குது.
நல்லா இருக்கு, யார் இல்லைன்னு சொன்னா நல்லா இருக்கு.
இல்லை ஆனால் குட்டியூண்டு இங்கே இருக்குது. ஆனால் ஃபோட்டோ எடுக்கும்போது அது பெருசாக தெரியும். அதை பார்த்தீங்களா? இதான் விங்ஸ் ஆஃப் ஃபீனிக்ஸ்.
மெக்சிகோ
விடு, நமக்கு ஃபீனிக்ஸ் பரவ அஜித் அஜித்தே.
செம்மையாக இருக்குல்லடா. ஏய் இங்கேருந்து வியூ செம்மையாக இருக்குடா. ஸோ கைஸ், இப்போ நீங்கள் அந்த விங்ஸ் ஆஃப் ஃபீனிக்ஸ் பார்த்தீங்கல்ல, மெக்சிகோ, அது பார்த்தாலே ஃபீனிக்ஸ் பறவை ஞாபகம் தான் வருது.
ஃபீனிக்ஸ் இல்லை, மெக்சிகோ.
ஸோ அங்கே என்ன ஆச்சுன்னா, நாங்கள் போனோமா நிறைய க்ரௌடு வந்து வந்து எடுக்கிறாங்க ரோட்டில் போகிறவங்களாம். நாங்கள் இது சிரிக்காத அசிங்கமாக கேட்டுறேன். என்னென்னா, நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபோட்டோ எடுத்தோம். எங்களுக்கு ட்ரைபாட் இருக்குது, ஒரு ப்ரொஃபஷனல் ட்ரைபாட் வச்சு தான் சுற்றிட்டு இருக்கோம். இங்கே தான் அது யூஸ் ஆச்சு. இவ்வளோ நாள் துபாயில் எங்கேயுமே அலோவ் பண்ணல. பர்ஃபெக்டாக செட் பண்ணிவிட்டு சூப்பராக ஒரு நாலு பிக் எடுத்தோமா அந்த விங்ஸில் கப்புலாக. ஸோ பின்னாடி இருக்கிற கப்புலு, புதுசாக வந்த கப்புலு,
கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பேருக்கு இவன் ஃபோட்டோ எடுத்து கொடுத்துட்டான். ஒருத்தன் என்ன கேட்குறான், சாரி சார்.
அசிங்கமாக போச்சு. அசிங்கம் அதில் ஒன்றும் இல்லை, பட் இருந்தாலும் என்னை பார்த்தா நான் ஒரு டூரிஸ்ட்டாக வந்திருக்கேன், ஆஸ் அ கப்பலாக வந்திருக்கேன், நாங்கள் என்ஜாய் பண்ண வந்திருக்கோம், நான் ஃபோட்டோஸ் ஜாலியாக எடுக்கிறோம். எங்களுது நல்லா விழுந்ததை பார்த்தா அவங்க கேட்குறது தப்பு இல்லை. நிஜமாவே பதினஞ்சு பேருக்கு எடுத்து கொடுத்துருப்பேன். அதில் ஒருத்தர் வந்து வடக்கான் போல் வந்துட்டு ஃபோட்டோக்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணுறீங்கன்னு கேட்டான். ஐயோ, நான் ஒரு சமூக சேவையாக செஞ்சுட்ருக்கேன் ஐயா, என் ஏதோ என் ஃபோட்டோ நல்லா வந்திருக்கு, அவங்க நான் எடுக்கிறத பார்த்துட்டு நீங்கள் ப்ரொஃபஷனலாக எடுக்கிறீங்க, எங்களுக்கு எடுத்து கொடுக்குறீங்களா எடுத்து கொடுக்குறீங்களான்னு சொல்லிட்டு எல்லாரும் கேட்டு கேட்டு எடுத்துக்கிட்டாங்க. சொல்கிறேன் அவனுக்கு புரியவே மாட்டுது. கித்னா கித்னா how much how much how much dirhams அப்படின்னு கேட்குறான். போயா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சூப்பராக வந்திருக்கு ஃபோட்டோஸ், அது நீங்கள் பார்ப்பீங்க.
நிறைய. ஆமாம், ஆக்சுவலாக வந்துட்டு இந்த ஊரில் வந்து வெயில் அடிக்குது, மூஞ்சி ஷேடு விழ மாட்டேங்குது. ஒரு சில இடத்துல தான் ஷேடு விழுது, மற்றபடி எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோகிராஃபி அவ்வளோ மொக்க ஃபோன் எடுத்துகிட்டு வந்தால் கூட இங்கே சூப்பராக ஃபோட்டோஸ் எடுக்கலாம், நல்லா இருக்குது. லைட்டிங் ரொம்ப அழகாக இருக்குது. இந்த இடமே பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களேன்.
சு
சும்மா நடக்கிற இடம்லாம் அவ்வளோ அழகு.
இங்கே பாருங்க, இவ்வளோ பெரிய பில்டிங்கில் ஏதோ செட்டப் பண்ணி வச்ச மாதிரி இருக்கு பாருங்க.
லோட்டஸ்
எவ்வளோ பெரிய லோட்டஸ், டூப்ளிகேட் தான், ஸ்டில் நல்லா இருக்குல்ல.
செட்டப்பு தான். அது வந்து துபாய் பார்க்கு. அந்த அந்த ஃபோட்டோ சிம்பிள் வச்சுருக்காங்க பாரு, இந்த இப்படி.
அது துபாய் பார்க்கு. ஏய் செம்மையாக இருக்குடா இங்கே வியூ, இங்கே இன்னும் நல்லா இருக்கேடா.
ம் அநேகமாக நம்ம புர்ஜ் கலிஃபா மேலே போக மாட்டோம், இப்படியே பேசினே இருப்போம்னு நினைக்கிறேன். மறந்து போயிட்டோம்.
இல்லை எங்களுக்கு வந்துட்டு அஞ்சு மணிக்கு என்ட்ரி புர்ஜ் கலிஃபா உள்ள. ஸோ அது கரெக்டாக போயிடணும் இல்லையா, அதுக்காக தான் இன்றைக்கி டேவே ஸ்பெண்ட், ஐயோ எங்கடா டேவே ஸ்பெண்ட் பண்ணது. அதை விட்டுட்டு இங்கே நான் அந்த ஒரு விங்ஸுக்கு ஆசைப்பட்டுட்டு மேலே போக முடியாது. ஸோ அடிச்சு பிடிச்சின்னு போயிட்டுருக்கோம். கிட்டத்தட்ட இன்னும் ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆகும்னு நினைக்கிறேன். அவ்வளோ பெரிய இடம் பக்காவாக செட் பண்ணி வச்சுருக்காங்களா புர்ஜ் கலிஃபாவை, யாரும் டிஸ்டர்ப் பண்ணாத மாதிரி.
ஆமாம்,
இங்கே பாருங்களேன்,
மெரினா பே சாண்ட்ஸ் மாதிரியே இருக்கு பாரு. அது மேலே
இதை பார்த்து தான் சிங்கப்பூர் பண்ணாங்களோ.
சிங்கப்பூரை பார்த்து இவன் பண்ணியிருப்பான். அது ரொம்ப வருஷமா இருக்குது.
அங்கே பாருங்க, ஒரு குட்டி மெரினா பே சாண்ட்ஸ் மாதிரி இருக்குது. அதே மாதிரி தானே இருக்கேண்ணா.
ஆமாம், ஆனால் அது ரொம்ப அழகா இருக்குது. கொஞ்சம் குட்டியா இருக்கு, அது கொஞ்சம் நிஜமாலே கப்பல் மாதிரி இருக்கும்.
மேபி யாருக்கு தெரியும், யாருக்கு தெரியும், இதே அதே ஹைட்டாக தான் இருக்கும். இது புர்ஜ் கலிஃபா பெருசாக இருக்குல்ல.
இதெல்லாம்
ஸோ நான்
ஆனா ஒரு இடம் இருக்கு. நாங்க இறங்கணும்ல ஃபர்ஸ்ட் இறங்குன இடத்துல இருந்து பார்க்கும்போது புர்ஜ் கலிஃபா ஏதோ பில்டிங்கோட பில்டிங்கா மர்ஜ் ஆன மாதிரி இருக்கு.
இதோ இந்த பில்டிங்லாம், இந்த எம்ஆர் பில்டிங்கெல்லாம் கவர் ஆயிடுச்சு.
அந்த சைட்ல இருந்து பார்க்கும்போது அவ்வளவு பெருசாவே தெரியல. ஆனா இப்போ பார்க்கும்போது தெரியுது, ஏதோ ஸ்கைக்குள்ளேயே புர்ஜ் கலிஃபாவை போய் கட்டின மாதிரி இருக்கு. பா
இந்த பாருங்க, ஏதாவது க்ளோஸ் அப் வியூ. இதுக்கப்புறம் நம்ம உள்ளே போய்டுவோம், பார்த்து ரசிச்சுக்கோங்க.
இப்படி போய் அப்படி போனோம் போல. அந்த டாப் புர்ஜ் கலிஃபா.
So இதுதான் புர்ஜ் கலிஃபாவோட top view entrance at the top Burj Khalifa. இது வழியாக தான் போகணும். இப்போ தான் கண்டுபிடிச்சோம். வாங்க போய் என்னெல்லாம் இருக்குன்னு பார்ப்போம். செம்மையாக இருக்க போதுன்னு நினைக்கிறேன். But I am so excited. Are you excited?
Yes.
A okay, let's go.